பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் டுவெண்ட்டி ஒன். பக்கவாதத்தில் ஆள்காட்டி விரல் வேலை செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்து செயல்படுறதுக்கான பயிற்சிகள் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதில் வந்து நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஆள்காட்டி விரல் வந்து எனக்கு கரெக்டாக வேலை செய்ய மாட்டுது, அதுக்கு வீட்டிலே என்ன பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் இல்லாட்டி லேப்டாப்போட கீபோர்டு மவுஸ் எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வைக்கிற போர்ஷனே பார்த்தீங்கன்னா இந்த இந்த பாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தரையில தான் பதிஞ்சிருக்கும். இப்படி பதிகிற மாதிரி வச்சுட்டு கரெக்டாக இந்த மவுஸை வந்து நல்லா பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிட்டு இந்த ஆள்காட்டி விரலில் மவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கிளிக்கு பண்ணாவே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆள்காட்டி விரலை வச்சுட்டு மெல்ல சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு லைட்டாக இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கிளிக் சவுண்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த மவுஸை மெல்ல இதோட சப்போர்ட் பண்ணி மெல்ல ரைட்டு லெஃப்ட்டு மூவ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இதே இதை வந்து அப் அண்ட் டவுன் மூவ் பண்ணோம்னா அடுத்த அடுத்த இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை மேஜரான ஒரு விஷயமா சொல்கிறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து கட்டை விரலும் சேலஞ்சாக இருக்குன்னு சொல்கிறீங்க. கட்டை விரலுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.